ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேருருளால் இப்பொழுது இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாத சிறப்பு பார்வையை பக்த கோடிகளான யூடியூப் பக்த கோடிகளான உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா. With blessing of Lord Shanmuga, I am today going to present two thousand eighteen May month report card. Thank you for supporting me to develop this channel in great manner. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆதிவனுக்கு, திருப்பரங்குன்ற துறையோனுக்கு, தணிகை நாயகனுக்கு வெற்றிவேல் முருகா. மங்களவாத்தியம் ஆஸ்ராமய.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண.
பவ.
மே மாதத்தின் சிறப்பு நிகழ்வாக ஏழு வருடங்களாக தன்னாட்சி புரிந்து வந்து முதலிடத்தில் இருந்த லட்சுமி சோஸ்திரா சகஸ்ரநாம சோஸ்திராவை காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா என்ற பாடல் முந்திவிட்டது. அது இரண்டு வருடங்கள் தான் ஆகிறது. இது ஏழு வருடங்களாக தன்னாட்சி செய்து கொண்டு இந்த மாதம் காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு வியூவர்ஸாகவும், அதே போல் லட்சுமி சோஸ்திரமால அடுத்தபடியாக பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நான்கு பார்வையாளர்கள் கொண்டதாக உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அலைபாயுதே கண்ணா சுதா ரங்கநாதனின் ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக உள்ளது. அடுத்தபடியாக கணபதியே வருவாய் என்ற பாடல் நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாக உள்ளது. The special report is of May month is last seven years Lakshmi Sahasranama Stotram is in first place of my top viewers channel. Now Kadumalai Kadandhu Vandhom Ayyappa taken the first place with the viewers of twelve lakh thirty-five thousand four hundred forty-four. Lakshmi Sahasranama Stotram twelve lakh twenty-two thousand zero zero four. Next, Alaipayuthey Kanna Sudha Raghunathan six lakh seventy-five six hundred fifty and Ganapatiye Varuvai the fourth place, that is four lakh fifty-eight thousand nine seventy-seven.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக மே மாத இரண்டாயிரத்தி பதினேழு பார்க்கும்போது பார்வையாளர்கள் வரிசையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாக உள்ளது. விரும்பியவர்கள் ஐநூற்றி பதினாறு பேராக உள்ளவர், விரும்பாதவர்கள் எழுபத்தி நான்கு பேரும், விமர்சனம் அளித்தவர்கள் முப்பத்தி ஏழு பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்ததாக முன்னூற்றி எண்பத்தி மூன்றாகவும் உள்ளது. Now, first we will see that the report card two thousand seventeen May month. The total viewers is one lakh sixty-four thousand seven seventy-two, likes is five one six, dislikes is seventy-four, comments is thirty-seven, sharing the videos is others is thousand five hundred thirty-seven, subscribers addition is three hundred eighty-three.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
Next, we will see the report card of May two thousand eighteen. The total views is four lakh forty-seven thousand three hundred twenty-eight. Likes is one thousand six hundred ninety-three. Dislikes is two hundred ten. Comments is one hundred six. Sharing the videos others is four thousand nine hundred twenty-one. Subscribers addition is thousand five hundred thirty-six. அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதத்தின் நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது மொத்தம் பார்வையாளர்களாக நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டாகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் இருநூத்தி பத்து பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி ஆறு பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தமையாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு பேராகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதத்தையும் இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்களில் நூற்றி எழுபத்தொன்று புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகமாக உள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக விரும்பியவர்களை பார்க்கும்போது இருநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி பத்து சதவீதமாகவும், விரும்பாதவர்கள் நூற்றி எண்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமாக உள்ளது. அதேபோல் விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்பது என்ற வகையில் உள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக இருநூத்தி இருபது புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்து உள்ளது. சந்தாதாரர்களில் மிகவும் அதிகப்படியாக சேர்ந்தவை முன்னூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம் அதிகமாக உள்ளது. போன வருடம் சராசரியாக ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து பேர் பார்த்த வகையில் இருந்தனர். ஆனால் இந்த வருடம் பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் பார்த்தவர்களாக உள்ளனர். Next, we will see the comparison report of May two thousand seventeen and May two thousand eighteen. The total viewers is increased by one seventy-one point four eight percent, likes is two hundred twenty-eight point ten, dislikes is one eighty-three point seven eight percent. Comments to videos is one eighty-six point four nine percent increase. Sharing the videos the most important of my channel developing, that is two hundred twenty point two percent. Subscribers is the highest percentage increase of this month is three hundred one point zero four percent. Total average viewers of uh, last year is five thousand three hundred fifteen per day. Now two thousand eighteen May fourteen thousand four hundred thirteen the total viewers average viewer. Thank you for supporting me on this regard and developing this channel in very great manner. Thank you very much once again all devotees of muruganadiargal channel. சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் மனம் திறந்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு என்னை ஊக்குவித்து இந்த சேனலை மேலும் மேலும் வளரும்படி செய்ததற்கு மிகவும் நன்றி என்று கூறிக்கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.